Hi friends, welcome to Mugi Mini Kitchen. நான் உங்கள் ஐஷு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன சமையல் உண்டுன்னு பார்த்தீங்கன்னா, சோறு சாம்பாருன்னு, அப்புறமா அவரைக்காய் பொரியல். இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சாப்பாடு சாப்பிடல மகி வந்து சாப்பிடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவள் இன்றைக்கி வரலை, வீட்டில் இல்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்கா. அவளுக்கு உடம்பு சரியில்லை. உடம்புக்கு என்ன இது பண்ணதுன்னா, மழையில் நேற்று ஃபுல்லாக மழையில் நனைஞ்சு மழையில் சளி பிடிச்சிருச்சு. ஊசி போட்டுட்டு இன்றைக்கி அங்கே பெட்டில் சேர்த்துருக்கா, அங்கே படுத்துருக்கா. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன சமையல்னால் சாம்பார், காலிஃப்ளவரான சாம்பார், காலிஃப்ளவர், சிறுகிழங்கு, கேரட், தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாம் போட்டு சாம்பார் டேஸ்டியாக இருந்தது. அதை நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. கருவேப்பிலைலாம் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு என்னென்னா, கண்ணுக்கு சாப்பிடு, கருவேப்பிலை நல்லது சாப்பிடுன்னு சொன்னால் அவள் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாங்கிறா. இப்போ பாருங்கள், அவரைக்காய் பொரியல் சோறோடு வச்சு சாப்பாடு கொடுத்துருக்கு. சாப்பிட்ருக்கா, ஒரு வாய் சாப்பிட்ருக்கா, நல்லா இருக்குதுன்னு சொன்னால். அதான் இப்போ இன்றைக்கி இந்த சமையல் முடிஞ்சது. நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம்.